உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த நிகழ்ச்சி மூலம் எல்லாவித ஐஸ்வர்யங்களும் எல்லாவித யோகங்களும் சகல செல்வங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். நிச்சயமாக அதற்கான ஒரு நல்ல யோகங்கள் இந்த நிகழ்ச்சியும் உறுதியாக கிடைக்கும். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாத பலன்கள் பார்க்க போறோம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாத பலன்கள், சரிங்களா? ஆக இந்த நிகழ்ச்சியில் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல தெரிவிங்க. உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய ஜாதக பற்றிய உங்களுடைய ஜாதக சம்பந்தப்பட்ட கேள்விகளையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? கண்டிப்பாக உங்கள் சந்தேகங்கள் நிவர்த்தியாக தெளிவாக சொல்லப்படும். அதே நேரம் இப்போ ஆகஸ்ட் மாத பலன்களை பார்க்க பார்ப்பதற்கு முன்னால், அதாவது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன்கள் நல்ல கவனிங்க. இந்த பலன்களை தொடர்வதற்கு முன்னால் இது ஒரு பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். அதாவது சித்தர்கள், அதாவது இறைவனுக்கு ஒப்பானவர்கள் சித்தர்கள். இறைவனுடைய இறைவனுடைய அத்தனை சக்திகளும் அஷ்டமகா சித்துக்களும் பெற்றவர்கள், சாகா வரம் பெற்றவர்கள் சித்தர்கள். ஆக இறைவனால் படைக்கப்பட்ட மனித படைப்பின் அத்தனை யோகங்களையும் யோக ரகசியங்களையும் யோகங்களையும் பாத பாதகங்களையும் ராஜயோக அமைப்புகளையும் ஜோதிட ஞானத்தால், அந்த ஞான ஒளியால் அறிந்தவர்கள். ஜோதிடத்தை ஞானத்தால் அறிந்து அருள்பாலிக்கக்கூடியவர்கள் இந்த சித்தர்கள். ஆக சித்தர்களுடைய வாக்கால் மனித வாழ்க்கை வளம் பெறும். ஆக உங்களுடைய எதிர்காலங்கள் சித்தர்கள் வாக்கு முறைப்படி, பிரம்ம சித்தர்கள் வாக்கு முறைப்படி, பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி உங்கள் எதிர்கால பலன்கள் தெல்ல தெளிவாக இங்கே வழங்கப்படும். ஆக இறைவனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில் தானே தவறு ஏற்படுகின்றது என்பதை பலமுறை விளக்கியுள்ளேன். இதை திரும்ப சொல்வதில் எந்தவித தவறும் இல்லை. சரியானதை உரக்கச் சொல்லலாம், சரியாக நடக்க வேண்டும். உங்களுக்கு உங்களுடைய எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க ஒரு அப்பாயின்மெண்ட்டும் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். இப்ப ஆகஸ்ட் மாத பலன்களை மேசம் முதல் மீனம் வரை மிகவும் அற்புதமாக தெளிவாக பார்க்கலாம். ஆகஸ்ட் மாத பலன்கள். இன்றைக்கு ஆகஸ்ட் மாத பலன்கள் விருச்சக ராசிக்கு. அன்பான விருச்சக ராசி நேர்களே, அதிர்ஷ்டம், ஒரு அற்புதமான அதிர்ஷ்டமான காலம்.
நிறைவேறாத ஒரு ஆசைகள்லாம் நிறைவேறக்கூடிய காலம். விருச்சிக ராசியினுடைய கிரக அமைப்புகளை பார்த்தால், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நிரந்தரமான ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரக அமைப்புகள். ஒரு ஜாதகத்தில் கேந்திரங்கள் வலிமை இல்லை என்றாலும், திரிகோணத்தில் வலிமை இல்லை என்றாலும், உபஜயஸ்தானம் அட்டமஸ்தானத்தில் வலிமையான கிரகங்கள் இருந்தால் அதிகப்படியான யோகங்கள் ஏற்படும். அட்டமஸ்தானத்தில் ஒரு அதிகமான கிரகங்கள் இருக்கும்போது அதிகப்படியான யோகங்கள், தொழில் யோகங்கள், வருமான யோகங்கள், பதவி முன்னேற்றங்கள் ஏற்படும். அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு தனா தனம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி இரண்டு ஐந்துக்குரிய குரு பகவான் எட்டாம் இடத்திலும், மேலும் எட்டாம் இடத்தின் அதிபதி ஆட்சி பெற்று, எட்டாம் இடத்தின் அதிபதியான மிதுன ராசிக்கு அதிபதி அந்த இடத்திலே ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய நிலை மிகப்பெரிய பேர அதிர்ஷ்டத்தை, பெரும் செல்வத்தை, பேர அதிர்ஷ்டத்தை, பெரும் பதவியை தரக்கூடிய, பெரும் தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. மேலும் சுக்கிரன் அந்த இடத்தில் உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக இருந்து ஒரு நல்ல திருமண வாழ்க்கை, ஒரு கணவன் மனைவி மகிழ்ச்சியான வாழ்க்கை, கணவன் மனைவியுடைய பொருளாதார முன்னேற்றங்கள், ஒரு செல்வ செழிப்பு, ஒரு சிறந்த வாழ்க்கை அமையக்கூடிய, பொன்பொருள் சேர்க்கை, ஆபரண சேர்க்கை, இது சேர்ப்படக்கூடிய நிலையில் வருமானங்கள் அதிகப்படியான ஒரு காலத்தை உருவாக்கக்கூடியது குருவும் புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பது. அடுத்ததாக இந்த மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று முதலில் புதனாகப்பட்டவன் வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறார். விருச்சிக ராசிக்கு எட்டில் இருக்கக்கூடிய புதன் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். எட்டாம் இடத்தில் குருவோடு இருந்து சேர்ந்திருக்கக்கூடிய புதனாகப்பட்டவன் உங்களுக்கு ஒன்பதாம் பாக்கியஸ்தானத்துக்கு வரும் பொழுது அது மிகவும் அற்புதமான நிரந்தர வருமானத்தை மேலும் அதிக மேல் சூரியனோடு சேர்றார். சூரியன் யார்? உங்களுக்கு பத்தாம் அதிபதி. விருச்சிக ராசிக்கு பத்தாம் அதிபதியான சூரியனோடு புதன் முதலில் மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சேருகிறார். சேரும்போது தொழில்கள், தொழில் நல்ல முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், பதவி உயர்வு என்ற அரசு கிரகமான சூரியனோடு சேரும்போது அரசு உத்தியோகத்தில் உயர்ந்த முன்னேற்றம் பெறக்கூடிய சிறந்த யோகத்தை ஏற்படுத்தும். எல்லாம் பத்தாம் அதிபதி இல்லையா? பத்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும், ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருந்தாலும் தர்ம கர்மாதிபதி யோகம், நல்ல பதவிகள் பெறக்கூடிய யோகம், வியாபாரம் விருத்தி அடையக்கூடிய யோகம், பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம்.
புரிஞ்சுக்கிட்டே. மேலும் அடுத்து சுக்கிரன் சேர, ஏன்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் படிப்படியாக ஒவ்வொருத்தர கீழே வர்றாங்க. அடுத்து கீழே வர்றாங்கல்ல, நல்ல யோகமான இடத்துக்கு போறாங்க, ஒன்பதாம் இடத்துக்கு, பாக்கியஸ்தானத்துக்கு போறாங்க. அடுத்து இந்த சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துக்கு வரக்கூடிய யாரோட சேருது? சூரியன் புதனோட. மேலும் சுக்கிரன் எந்த தேதியில சேர்றாரு? இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சுக்கிரன் சேர்ந்துறாரு. அப்ப சுக்கிரன் யார் உங்களுக்கு? ஏழு பனிரெண்டுக்குரியவர். ஏழு பனிரெண்டுக்குரியவர் ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவனும் அந்த பனிரெண்டாம் அதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு வரும் பொழுது கனவுகள் நனவாகும், தந்தையின் மூலம் யோகத்தை பெறலாம், பூரிய சொத்துக்களை பெறலாம், நல்ல பதவியை பெறலாம், அரசாங்கத்தின் மூலம் உயர்ந்த பதவியை பெறலாம், நீண்ட தூர பயணத்தின் மூலம், வெளிநாட்டு பயணத்தின் மூலம் நல்ல யோகத்தை அடையலாம். புரியுதுங்களா? அடுத்து உங்களுக்கு கேது. கேது வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார். கேது வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார். இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவால் பெரியவர்களுக்கு நல்ல சில வித ஏதாவது வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது உடல் உபாதைகள், ஆயுள் ஸ்தானங்கள் பாதிக்கக்கூடிய நிலை ஏற்படும். விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாத்தி வாருங்கள். சரிங்களா? அடுத்து இந்த புதனாகப்பட்டவன் அதே அது அடுத்ததாக புதனாகப்பட்டவன் அதே இருபத்தைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அந்த புதன் கடகத்திலிருந்து மேலும் வந்து பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார். இந்த பத்தாம் இடத்துக்கு வரும் பொழுது ஒன்பதாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் பத்தாம் இடத்துக்கு வருவதால், அதாவது விருச்சிக ராசி ஒன்பதாம் அதிபதிக்கான மிதுன ராசிக்கு அதிபதி புதனும் பதினோராம் அதிபதி கன்னி ராசிக்கு அதிபதியான புதனும், இந்த இரண்டு ஸ்தானத்துக்குரிய புதனும் இருபத்தைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பத்தாம் இடத்துக்கு வருகிறார்கள். இந்த ரெண்டு ஸ்தானத்துக்குரியவர்கள். ஆக லாபாதிபதியும் அட்டமாதிபதியும் உங்களுக்கு பதினோரு, அதாவது பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு வரும் பொழுது தொழிலில் லாபத்தையும் நிரந்தர வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய யோகம், புதிய முயற்சிகளை வெற்றி பெறக்கூடிய யோகம், யாரையெல்லாம் யாரெல்லாம் யாரும் யார் மூலமெல்லாம் உங்கள் தொழில் தடைகள் ஏற்பட்டதோ அவர்கள் மூலம் அந்த தொழில் தடைகள் நீங்கி, மற்றவர்களால் ஏற்பட்ட தொழில் தடைகள்லாம் நீங்கி வரும் தொழில்கள் முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம், லாபத்தை அதிகமாக பெறக்கூடிய யோகம், பயணத்தின் மூலம் யோகம், எத்தனை யோகங்களை பெறக்கூடிய ஒரு சிறந்த அம்சங்கள் ஏற்படுகின்றது. சரிங்களா? அடுத்து விருச்சிக ராசிக்கு அதிபதியும் ஆறாம் அதிபதியும் லாபஸ்தானத்தில் இருப்பது. ஆக தொழில் வெற்றிகள், போட்டி, தொழில் போட்டியில் வெற்றி பெறுவது, கல்வியில் வெற்றி பெறுவது, தொழில் கல்வியில் வெற்றி பெறுவது, புதிய வேலை வாய்ப்பை பெறுவது என்று சொல்லக்கூடிய யோகத்தில் இந்த லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பது.
அடுத்து வழக்கம் போல் விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி ராகு இருக்கக்கூடிய நிலை, பூமி, இடம், வாசல், சொத்துக்கள் இதில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரக்கூடிய நிலையில் பூமியாரின் லாபஸ்தானத்துக்கு வரும் பொழுது, மேலும் பூமி, வீடு, வாசல், சொத்துக்கள் பெறுவதில் ஏதாவது தோஷங்கள் ஏற்படக்கூடிய நிலையில் சனி ராகு இருந்தாலும் அதிலிருந்து வெற்றி பெறக்கூடிய நிலையில் பூமிகாரன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு பல பல வகையான துன்பங்கள், வீடு, இடம், வாசல் சம்பந்தப்பட்ட சொத்து பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். ஆக இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் என்பது விருச்சிக ராசிக்கு ஒரு அற்புதமான யோகத்தை அந்த ஆறுமுகப் பெருமான் அருளாலும் அந்த ஆனைமுகப் பெருமான் அருளாலும் இந்த ஆகஸ்ட் மாதம் நிறைவான சிறந்த பலன்கள் நிச்சயமாக உண்டு. சில பாதிப்புகள் முன்னோர்களுக்கும் புதிய சொத்துக்களுக்கும் சில பாதிப்புகள் இருந்தாலும் பல புதிய புதிய முயற்சிகள், புதிய பதவிகள், புதிய வியாபாரங்கள் இதெல்லாம் சிறக்கக்கூடிய நிலையில் தான் அமைந்திருக்கிறது. சரிங்களா? இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக எதிர்காலம் நிச்சயமாக உங்களுக்கு சிறக்கும்.